Hi friends, welcome to Friends Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் சூப்பராக இருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் முட்டைக்கோசு கடலைப்பருப்பு வச்சு ஒரு கூட்டு பண்ண போகிறோம். அதுவும் குக்கரில் பண்ணியிருக்கேன். இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் மிக்ஸி ஜார் எடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து அரைச்சிட்டு வந்து வச்சுக்கலாங்க. இதுக்கப்புறம் வந்து குக்கரில் வந்து கடலைப்பருப்பு போட்டு ஒரு கப் அளவுக்கு போட்டு அதில் வந்து மஞ்சத்தூள், அப்புறம் வெல்லக்கெண்ணெய் சேர்த்தி ஒரு 4 விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேங்க. அது கூட வந்து இப்போது 1/4 கிலோ அளவுக்கு முட்டைக்கோஸ் சேர்த்திக்கலாம். அது வேகிறதுக்காக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். 10 பல் பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணது, இதுக்கப்புறம் 4 தக்காளி பொடியாக கட் பண்ணது, இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மூடி போட்டு ஒரு விசில் விட்டுக்கலாங்க. இந்த காயெல்லாம் வெந்து வரட்டும். இது எதுக்காக நான் குக்கரில் இந்த மாதிரி பண்ணுறேன்னா, மார்னிங் வந்து அவசர அவசரமாக நம்ம வேலை செய்வோம். ஸோ அது வந்து தனியாக பருப்பு வேக வச்சு அது தனியாக எடுத்து காயில் தாளித்து விட்டுட்டு இருந்தோம்னா அதில் டைம் ஆகும் இல்லைங்களா. வேலைக்கு போகிற பெண்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக நான் இந்த மாதிரி செஞ்சு காட்டியிருக்கேன். உங்களுக்கு ஓகேவாக இருந்தால் இந்த மாதிரி Try பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நல்லா காயெல்லாம் வெந்து வந்துருச்சு பாருங்கள். தக்காளி, முட்டைக்கோஸ் எல்லாமே சூப்பராக வெந்து வந்திருக்கு. இது நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து ஊற்றிக்கலாங்க. ஊற்றி விட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கப்புறம் வந்து 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் சாம்பார் பொடி போட போகிறோம். அது எதுக்கு சாம்பார் பொடி போடுறீங்க, அந்த கூட்டுக்கு போய் சாம்பார் பொடி போடுறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நிறைய பேர் நினைக்கலாம். அது வந்து ஒரு வாசனைக்காக, அது வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்கள் Try பண்ணி பாருங்கள். நான் எப்போயுமே இந்த மாதிரி தாங்க செய்வேன். நீங்களும் Try பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு, எப்படி இருந்தது டேஸ்ட்டு அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து 1/4 டீஸ்பூன் அதான் மஞ்சத்தூளும் 1/4 டீஸ்பூன் சாம்பார் பொடியும் சேர்த்தியாச்சு. இது நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இது நல்லா வெந்து வரட்டுங்க. இதுக்கப்புறம் வந்து இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. அவ்வளோதான், கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து தாளிப்பில் வந்து கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அப்புறம் காஞ்ச மிளகா 2, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு தாளிச்சிருக்கோம். இந்த மாதிரி தாளிப்பு கொடுக்கும்போது இந்த கூட்டுக்கு இன்னும் டேஸ்ட் அதிகமாக கொடுக்கும். Try பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், பட் நான் சொல்கிறேன், பிகினர்ஸ்க்கெல்லாம் தெரியாமல் இருக்கலாம். ஸோ அதுக்காக சொல்கிறேங்க, Try பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. Okay, bye friends, thanks for வாட்சிங்.